வணக்கம் நேயர்களே. நம்முள் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை உடல் எடை அதிகரித்தல், தொப்பை வைத்தல், சல்லைகள் வைத்தல், இவ்வாறு பல பிரச்சனைகளை நாங்கள் சிக்கி தவிக்கிறோம் இல்லையா? இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்பது வந்து எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் இது தங்கி இருக்கிறது என்ற விஷயம் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். இது நிறைய காலங்கள் யாரும் எல்லோரும் சொன்னதாலும் கூட அது நாங்கள் கேட்பதாக இல்லை. இப்பொழுது என்ன மாதிரி அது மீண்டும் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நாங்கள் சாப்பிடுகின்ற உணவு தான் எங்கள் உடலுக்கு சக்தியை தருகிறது. ஊட்டச்சத்துக்கள் அடங்கிய உணவை நாங்கள் உண்கின்றோம். ஆனால் உண்கின்ற பொழுது மூன்றே மூன்று விஷயங்களை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்ன விஷயங்கள் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவதாக, நீங்கள் என்ன அவசரப்பட்டும் உணவை உண்ணக்கூடாது. உணவை உண்கின்ற பொழுது நீங்கள் தரையில் அமர்ந்து உண்ண வேண்டும். இதை சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு எழுகின்ற கேள்வி எனக்கு புரிகிறது, மீண்டும் வருகிறேன். இரண்டாவதாக, அதிகமாக வாயை ஆ என்று காற்றை அதிகமாக உள்ளிருத்து கொண்டு சாப்பிடக்கூடாதாம். வாயை அளவாக ஒரு அளவு திறந்து தான் சாப்பாட்டை வைக்க வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், சாப்பாட்டை வந்து நன்கா நன்கு வந்து மென்று சாப்பிட வேணும். நல்லா ச அவசர அவசரமாக போட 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 அந்த கல் அரைக்கிற மிஷின் மாதிரி போட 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 கல் விடுறோம். அப்படி இல்லாமல் டக் ஆறுதலாக மெதுவாக வந்து சாப்பிட வேணும். மென்று சாப்பிட்டதான் இது வந்து உணவு செரிமானத்திற்கு மிகவும் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும். நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு வந்து செரிமானம் அடைய வேண்டும், அதாவது சமிபாடு அடைய வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாம் பிரியோசனமாக இருக்கும். ஆனால் இன்று யோசித்து பாருங்கள், அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்றால் எப்படி அமர்ந்து சாப்பிடுவது? ஆஃபீஸில் கீழே இருக்கலாமா, கடையில் போய் கீழே இருக்கலாமா, ஹோட்டலில் போய் கீழே இருக்கலாமான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது, அதுதான் வழி. ஏன்னு சொன்னால், நீங்கள் அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது, நீங்கள் குனிந்து குனிந்து சாப்பிடுகின்ற பொழுது உங்கள் வயிற்றுக்கு அளவான உணவை நீங்கள் உட்கொள்வீர்கள், அதிகமான உணவை எடுக்க மாட்டீர்கள். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இரண்டாவது, நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டோ வேறு அலுவலர்களை பார்த்து கொண்டோ ஃபோனை பேசிக்கொண்டோ அல்லது ஃபோனில் ஏதாவது பார்த்து கொண்டு சாப்பிடுகின்ற பொழுது நீங்கள் சாப்பிடுகின்ற அளவு உங்களுக்கு என்னென்னு தெரியாது. அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே சிரித்து சிரித்து பார்த்து பார்த்து சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ அளவு என்பது வந்து ஒரு மாறுபாடான பிரச்சனையாக இருக்கும். அதுவும் உங்கள் உடல் எடை அதிகரிக்க காரணமாகும். மூன்றாவது வந்து அப்படியே அப்படியே டிவியை பார்த்துட்டு மடியில் அப்படி காலுக்கு மேலே இன்னொரு சேரில் காலை போட்டுக்கொண்டு இன்னொரு சேரில் இருந்து கொண்டு அப்படியே தூக்கி தூக்கி இதெல்லாம் வந்து பிழையான விஷயம். அழகாக உணவை மென்று உண்ண வேண்டும். முன்னோர்கள் சொல்வார்கள், வாய்க்குள் சாப்பாட்டை நீ வைத்தவுடன் அந்த உணவை முப்பத்தி இரண்டு தடவை மென்று சாப்பிட வேண்டும். முப்பத்தி இரண்டு தடவை மென்று சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியான செரிமானத்தை ஏற்படுத்தி உடல் எடை அதிகரிக்காமல் இருக்க பாதுகாக்கும். அப்போ ஒருக்கா வைக்கிற உணவு முப்பத்தி ரெண்டு தடவை நாங்கள் மென்று சாப்பிட்டா யோசிச்சு பாருங்க, ஒரு அஞ்சு பிடியை வச்சோம்னாலும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எவ்வளோ நேரம் எடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. என்ன காரணம்? அப்போ தான் நீ காணும் பண்ணிட்டு எழும்பி போவ.
டக்கு டக்குன்னு வைக்கலாம்னா நிறைய சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா தான் உடல் எடை அதிகரிக்கும், அழகாக இருக்கும், தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே உடல் எடையை குறைப்பதற்கு இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். முதல்ல வந்து கீழே இருந்து அமர்ந்திருந்து சாப்பிட்டு பாருங்கள், தொலைக்காட்சி பார்க்காம, நடந்து சாப்பிடாம, அப்படி சாப்பிடாம. ரெண்டாவது வந்து மென்று சாப்பிட வேணும் ஆறுதல். அடுத்தது வாயை மூடி பெரிதாக திறக்காமல் ஓரளவு திறந்து கொண்டு வாய்க்கு உணவை அளவாக வைக்கணும். அப்படியே ஆ அண்டு வைக்கக்கூடாது, யாரும் கோவிக்காதீங்க, வளமையா நாங்களும் அப்படித்தான். எனவே இதெல்லாம் வந்து எங்கள் உடல் எடை அதிகரிக்க காரணமாகிறது என்பது சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் அறிவியல் ரீதியாக இதற்கான தனி விளக்கங்கள் ஒன்றும் கொடுத்து உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆயினும் நடைமுறையில் எங்களுடைய அனுபவசாலிகள் முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் இதுதான். பரீட்சித்து பார்ப்போம். வெற்றியானால் சந்தோஷம் இல்லையா? நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே.